Kerala லாட்ரிக்கான guessing தான் இன்றைக்கி நம்ம லைவில் பார்க்க போகிறோம். ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தனலட்சுமி டிஎல் இருபத்தொன்னாம் இருபத்தொன்னுக்கான guessing பார்க்குறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்கும் அந்த ரிசல்ட் என்னங்கிறத பார்த்துருவோம். முப்பது ஒன்பது இருபத்தஞ்சு த்ரீ சக்தி நானூற்றி எண்பத்தி ஏழுக்கு வந்த ரிசல்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐநூறு அறநூற்றி இருபத்தி ரெண்டு. இந்த அறநூற்றி இருபத்தி ரெண்டில் நம்ம கொடுத்ததில் நாலு ஃபுல்லாக ஆறு கொடுத்துருந்தோம், அது மட்டும்தான் பாஸ் ஆயிடுச்சு. இருபத்தி ஆறுங்கிற மாதிரி கொடுத்துட்டோம், அறுபத்தி ரெண்டுங்கிற மாதிரி ரிசல்ட் மாறி வந்திருக்கு. ஒரு வேளை அறுபத்தி ரெண்டு நம்ம எடுத்து இருந்திருந்தோம்னா நமக்கு ஒரு ஏபிஎஸ்சி பிசியில் ஏசியில் ஒரு வின்னிங் வந்திருக்கும். மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் நம்பர்ஸ் எடுத்துட்டோம், போர்டு மட்டும்தான் மாறி உட்காந்துருக்கு. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்றாவது தேதிக்கான இதில் ஒரு நல்ல வின்னிங் எடுப்போங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்பர்ஸ் எடுத்திருக்கோம். பார்க்கலாம் எப்படி வருது என்னங்கிறத. எப்பயும் போல தான் ட்ரா நம்பர், அதுக்கு வந்த ரிசல்ட்டு எழுதியிருக்கோம். லாஸ்ட்டாக வந்த ட்ரா நம்பர் பதினேழுக்கு ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று, பதினெட்டுக்கு எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு, பத்தொம்போதுக்கு எழுநூற்றி ஐம்பத்தி மூணு, இருபதுக்கு தொள்ளாயிரத்தி அறுபது, இருபத்தொன்றுக்கு என்ன வருங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். லாஸ்ட் ரிசல்ட் அறநூற்றி இருபத்தி ரெண்டுங்கிறது லாஸ்ட் ரிசல்ட்டாக இருக்குது. இதுக்காக பார்க்கல நம்ம ஏ போர்டில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது. எதனால் ஒன்பதுனா லாஸ்ட்டாக வந்த ரெண்டு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது, அதுக்கு அடுத்த நாள் ஒன்பதுங்கிற மாதிரி வந்திருக்கும். இப்போ இந்த இதுக்காக பார்த்தீங்கன்னாலும் ஒன்பது ஆறு ஆறுக்கு அடுத்து ஒன்பது அப்படிங்கிற கணக்கில் வரும் அப்படிங்கிற ஒரு கணிப்பில் மட்டும்தான் எடுத்திருக்கோம். கமெண்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எல்லாருடைய கெஸ்ஸிங் என்னது கெஸ்ஸிங்கை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு எல்லாருடைய கமெண்ட்ஸும் படிக்கலாம். இப்போ பார்க்கல ஒன்பதுங்கிறது நம்ம ஏ போர்டில் எடுக்கிறோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஒன்று ஆறு மூணு ஆறு ரெண்டு, அடுத்த நம்பரான மூணு எதிர்பார்ப்போம். அப்படி மூணு வரையில் இங்கே ரெண்டுங்கிறது வந்திருக்கு. சைபர் மூணு சைபர் ரெண்டு, ரெண்டுக்கு அடுத்து எந்த மாதிரி நம்பர்ஸ் வரும்னு பார்க்கல ஏழுங்கிற மாதிரி எடுக்கலாம்.
இப்போ இதுக்காக நம்ம கணக்கில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுங்கிற மாதிரி ஒரு நம்பர் கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு எப்படி எடுக்கலாங்கிறதையும் பாருங்கள். ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஏழுங்கிற மாதிரி நம்பர்ஸ் கிடச்சிருக்கு. இது போக இன்னொரு நம்பர் எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு, ஆறுக்கு அடுத்த நம்பரான ஏழை எடுப்போம். ஏழு எடுக்கையில் ரெண்டு ரெண்டு லாஸ்ட் ரிசல்ட் இருக்கையில் திரும்ப ஒரு ரெண்டு வருதான்னு பாருங்கள். அப்படி ரெண்டு வரையில் ஏழுக்கு அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு அப்படிங்கிற கணக்கு வந்ததுன்னா மூணுங்கிறத எடுப்போம். ஓகே, இதுக்கான ஏபிஎஸ்சிபிசி நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி மூணு எழுபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு முப்பத்தி மூணு இருபத்தி ஏழு இருபத்தி மூணுங்கிற ஒரு பத்து நம்பர் கிடச்சிருக்கு. பாருங்கள், உங்கள் கணக்கில் வருதான்னு. வரலின்னா அந்த நம்பரை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஆல் போர்டு நம்பர்ஸ் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஏபிசிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஏபிசியை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு எழுநூற்றி இருபத்தி மூணு எழுநூற்றி முப்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுங்கிற நம்பர்ஸ் நமக்கு கிடச்சிருக்கு. இந்த நம்பர் இல்லாமல் இதில் உங்களுடைய நம்பரையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் பாக்ஸ் ப்ளே பண்ணிக்கலாம்.
ஓகே, இதுதான் நண்பா ஒன்று பத்து இருபத்தஞ்சு டிஎலுக்கான நம்ம எடுத்த கெஸ்ஸிங். இந்த நம்பர்ஸ் எதுவுமே உங்கள் கணக்கில் வரலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கணக்கில் வர்ற நம்பரும் இதுவும் மேட்ச் ஆனால் மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகே நண்பா, இவ்வளோ நேரம் லைவை கண்டிப்பாக பார்த்தவங்களுக்கு நன்றி. நீ கமெண்டில் என்ன பண்ணுற கமெண்ட் பண்ணவங்களை பற்றி படிக்கலாம். பாலாஜி ஹாய் சொல்லியிருக்கீங்க. நெக்ஸ்ட்டு என்னங்க இது என்னமோ ரெண்டு மூணு நாலு என்கிறீங்க அப்படின்னு. கோகுல்ராஜ் ஏசின்னு கேட்டிருக்கீங்க. ஆல் போர்டுன்னு கேட்டிருக்கீங்க. சரி, ஆல் போர்டுன்னா கொடுக்கல நம்ம. இந்த இதில் பார்க்கல ஆல் போர்டில் நம்ம கணக்குக்கு ஒன்பது அல்லது ஏழு, ஒன்பது கொஞ்சம் ஸ்ட்ராங்லேயும் ஏழுங்கிறது ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன் பாருங்கள். கோகுல்ராஜ் ஒன்றும் புரியலைன்னு கேட்டிருக்கீங்க, விளக்கமாக சொல்லுங்கள் அப்படின்ட்டுருக்கீங்க. ப்ரோ நாளைக்கு நம்பர் சொல்லுங்கள் அப்படின்ட்டுருக்கீங்க. ஹாய் சொல்லியிருக்கீங்க இன்னொரு நண்பர். நாளைக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு எழுநூற்றி இருபத்தி மூணு. சக்திவேல் சி போர்டு கேட்டிருக்கீங்க. என்ன ப்ரோ டபுள்ஸ் வந்துருச்சு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. Six double two. ஆனால் எதிர்பார்த்தது நேற்று லைவ் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். இரநூத்தி எண்பத்தி ஆறு அதே தான் சில பேர் கமெண்ட்லேயும் தெரியப்படுத்திருந்தீங்க. இரநூத்தி எண்பத்தி ஆறு கணக்கில் தான் எடுத்தோம். அப்படியே நம்பர் வந்து மாறிடுச்சு, அறநூற்றி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி. டபுள்ஸ் வந்தால் ஏழுங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் ஏழுக்கு ரெண்டுங்கிற ஆப்போசிட் நம்பரில் நமக்கு ரிசல்ட் வந்திருக்கு. பார்ப்போம் இனி எப்படி வருங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நாளைக்கு சி போர்டு நாலு ஒன்பதுன்ட்டு இருக்கீங்க. ஓகே, அக்னி வீரன் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் நண்பா. புதிதாக யாரும் லைவ் பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. ராஜேஷ் நாளைக்கு கால் போர்டு எட்டு கன்ஃபார்ம் சொல்லியிருக்கீங்க. ஓகே, ஓகே, இது போக பார்த்தீங்கன்னா மூர்த்தி ஹை சொல்லியிருக்கீங்க. D one D six D எயிட்டுக்கான guessings நம்ம guessing Tamilan two point O சேனலில் லைவில் தான் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். சேனலுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அந்த சேனலையும் லிங்க்கை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மூர்த்தி ஹாய் சொல்லியிருக்கீங்க. கவி வேலன் ஏ போர்டு ஒன்பது எட்டு, பி போர்டு மூணு ரெண்டு, சி போர்டு மூணு ரெண்டு நாலு, சி போர்டு நாலு அஞ்சு எட்டு, ஆல் போர்டு சைபர் எட்டு. மூர்த்தி நமக்கு ஒரு மூணு நம்பர் சொல்லுங்கன்ட்டு இருக்கீங்க. தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு எழுநூற்றி இருபத்தி மூணுங்கிறது தான் நம்ம எடுத்த கெஸ்ஸிங்கில் இருக்கிற நம்பர். பாருங்கள் உங்கள் கணக்கோட ஒன்றா மேட்ச் ஆகுதான்னு. ஹாய் நண்பா, உங்களுக்கும் கிறிஸ்டோஃபர் ஒன்று பத்து இருபத்தஞ்சி கெஸ்ஸிங்கான்னு கேட்டிருக்கீங்க. ஆமாம், ஒன்று பத்து இருபத்தஞ்சான கெஸ்ஸிங் தான் எடுத்திருக்கோம். தொடர்ந்து மூணு நாள் வின் பண்ணி ஏன் மறுபடியும் ஒரு நாள் ஃபெயில்டு, மறுபடியும் ஒரு நாள் வின், அப்புறம் தொடர்ந்து ஃபெயில்டு அப்படின்ட்டு இருக்கீங்க. ஓகே, இது நம்ம ஒரு கெஸ்ஸிங் மட்டும்தானே, கெஸ்ஸிங் கணக்கில் தானே நம்ம எடுக்கிறோம். கெஸ்ஸிங்கில் நம்பர்ஸ் வந்து வரலாம், வராமலேயும் போகலாம். இது நாளைக்கு இந்த நம்பர் வருங்கிறது கட்டாயம் கிடையாது. வராமல் இருக்கிறதும் ஒன்றும் இது பண்ண முடியாது. ஒரு கெஸ்ஸிங் இந்தந்த மாதிரி எடுத்தால் வர கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற நம்பர்ஸ் தான் நம்ம சொல்கிறோம். தொள்ளாயிரத்தி மூணு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. ட்ரை பண்ணுங்கள், உங்கள் கணக்கில் வந்ததுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணாதீங்க.
Christopher volume light bit high. Okay நண்பா, கொஞ்சம் சத்தமாகவே பேசுகிறேன். கவிவேலன் தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, எட்நூற்றி முப்பத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, எட்நூற்றி ஆறு, முந்நூற்றி எழுபத்தி நாலு அப்படின்ட்டு இருக்கீங்க. ஓகே, ஃபோர் டிஜிட் சொல்லுங்கள் அப்படின்ட்டு இருக்கீங்க. டுமாரோ ஃபோர் டிஜிட் நம்ம கொடுக்குறதுல ஏபிசி மட்டும்தான் கொடுத்துட்டு வரோம். ஃபோர் டிஜிட்டில் நம்ம எடுக்கிற நம்பர்ஸ் எதுவும் போர்டில் அதிகமாக உட்கார்றது கிடையாது, அதனால் கொடுக்கறதில்ல. நம்ம எடுக்கிற நம்பர்ஸ் மேட்ச் ஆகிற நம்பர்ஸ் மட்டும் ஏபிசியில் மட்டும் கொடுத்துட்டுருக்குறோம். ஃபாலோ பண்ணுங்கள். இந்த நம்பர் தான் நம்ம கொடுத்துட்டுருக்குறோம் ஒரு ஒரு வாரமாக. Triple seven five triple seven இது வேணால் பாருங்கள். அதுவும் உங்கள் கணக்கில் வந்தால் ஃபாலோ பண்ணிக்கிங்க. இன்னொரு நண்பர் ஹாய் சொல்லியிருக்கீங்க. தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. ஹலோ சார், புரியல, கொஞ்சம் தெளிவாக சொல்கிறீங்களா? ஒரு மூணு நம்பர். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, எழுநூற்றி இருபத்தி மூணு, இந்த ரெண்டு நம்பர் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். இல்லைன்னா இந்த நம்பரை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த நம்பர் கன்ஃபார்ம் வரக்கூடிய நம்பர் கிடையாது. நம்ம எடுக்கிற கெஸ்ஸிங்கை நீங்கள் தொடர்ந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், எந்த நம்பரும் கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. ஒரு சின்ன கணிப்பில் தான் எடுக்கிறோம். ரிசல்ட்டுக்கு முன்னாடி நம்ம கொடுக்குற ஒரு சின்ன கெஸ்ஸிங் மட்டும்தான். கன்ஃபார்ம் நம்பர்னு யாரும் எடுத்துக்க வேணாம். பார்க்கலாம் நண்பா, இந்த மாதம் கூட எழு ஏழு ஆறு வந்துக்கிட்டே இருக்குமான்னு கேட்டிருக்கீங்க. நாளைக்கு ரிசல்ட்டை பார்த்துட்டு அக்டோபர் மந்த்துக்கான ஃபாலோ நம்பருக்கான ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணலாம். அதில் பார்க்கலாம் எப்படி வருதுங்கிறத. ஏன்னா நம்ம செப்டம்பர் மந்த்துக்கான ஃபாலோ நம்பர் வீடியோ போட்டிருந்தோம். அதில் தொடர்ந்து நம்ம கொடுத்த நம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஏழு அஞ்சு சம்திங் இன்னும் ரெண்டு நம்பர் கொடுத்துருந்தேன். அந்த நம்பர்ஸ் தான் திரும்ப திரும்ப அடிச்சுட்டு இருந்தாங்க. ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி தான் அந்த நம்பரை கொடுத்துருந்தேன். பார்ப்போம் நாளைக்கு ரிசல்ட்டு அதோட அடிப்படையில் தான் நம்ம வந்து அந்த மந்த்துக்கான நம்பர்ஸை எடுக்க முடியும்.
ஓகே, நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியும். மூணு ஒன்பது பெண்டிங் ஆகிட்டே இருக்குது. நாற்பத்தொம்போது forty nine days forty three டேஸ்ன்ட்டு. Okay, நாளைக்கு ஒன்றாந்தேதி பார்க்கலாம். புது நம்பர்ஸாக எதுவும் கொடுக்குறாங்களா இல்லை மறுபடியும் இந்த ஏழு ஆறு அதை வச்சு அப்ளை பண்ணுறாங்களாங்கிறத பார்த்தா தெரிஞ்சிடும். ரித்திக் வாசன் ஹாய் நண்பா சொல்லியிருக்கீங்க. ரஞ்சித் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஓகே, இன்னொரு நண்பர் நாற்பத்தி ரெண்டு முப்பத்தெட்டு தொண்ணூறு முப்பத்தெட்டு கண்டிப்பாக வரும் நாளைக்குன்ட்டு இருக்கீங்க. ஓகே, நன்றி. ஓகே சார், எப்படி நம்பர் கால்குலேஷன் பண்ணுறது? நம்ம Guessing Tamilan சீரீஸ்னு ஒரு மூணு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ப்ளேலிஸ்ட்டில் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். டைம் இருக்குல்ல, எப்படி கால்குலேஷன் பண்ணி எடுக்கிறோம் என்னங்கிறது வந்து அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு சொல்லியிருக்கீங்க. இன்னொரு நண்பர் ட்ரிபிள் ஒன் சொல்லியிருக்கீங்க. ஓகே ஓகே நண்பா, அதே போல் நம்ம மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணலைன்னா ஜாயின் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. ஜாயின் பண்ணுறதுனால என்ன ஃபீச்சர்ஸ் கிடைக்கணுங்கிறதுக்காக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பாருங்கள், என்ன ஃபீச்சர்ஸ் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் லைவ் எண்ட் பண்ணிக்கலாம். லைவ் ரொம்ப லென்த்தாக கொண்டு போகிறதுக்கு விரும்பலை, ஏன்னா டைம் ஆகிட்டுக்கு. அதனால் ரெண்டு டேட்க்கு ப்ரோன்னு கேட்டிருக்கீங்க, புரியல நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு. இன்னொரு நண்பர் பதிமூணு எழுபது சொல்லியிருக்கீங்க. ஃபோர் த்ரீ இந்த நம்பர் நாளைக்கு அடிக்குமான்னு கேட்டிருக்கீங்க.
இது அடிக்கும், இது அடிக்காது, இந்த நம்பர் வரும் வராதுங்கிறது எதுவும் யாராலையும் சொல்ல முடியாத ஒன்று. சின்ன யூகம் மட்டும்தான், கெஸ்ஸிங் தான் நம்ம கொடுக்கறது. பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் எப்படி நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது. லாஸ்ட்டாக கொடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம கொடுக்குற ரிசல்ட் நூற்றி அறுபத்தி ஏழுங்கிறதுல நம்ம கொடுத்ததில் பதினேழு, சி போர்டு ஏழு அந்த மாதிரி வந்திருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி ஏழில் சைபர் ஏழு, சி போர்டு ஏழு தான் கொடுத்துருந்தோம். அந்த மாதிரி தான் நம்ம கணக்கில் எடுக்கிறோமே தவிர இந்த நம்பர் வரும் அப்படிங்கிற இதில் எடுக்கவே இல்லை. இது ஒரு கெஸ்ஸிங், அதை மட்டும் அந்த மைண்டில் வச்சுட்டு லைவை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு டேட் இந்த நம்பர் கன்ஃபார்ம் சொல்லியிருக்காங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தொன்று சைபர் முப்பத்தெட்டு நூற்றி முப்பத்தி நாலு வரும் சொன்னாங்க. ஓகே, வரும்னா ஃபாலோ பண்ணுங்கள் நண்பா. நன்றி உங்களுடைய கமெண்ட்டுக்கு. ஓகே, விக்கி கிருஷ்ணா ஹாய் சொல்லியிருக்கீங்க. யாரோ ஒருத்தவங்களுடைய நம்பரை ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா வீடியோலையும் வர நம்பர்ஸை நீங்கள் பார்த்து இது பண்ணினீங்கன்னா உங்களுக்கும் கன்ஃபியூஸாக இருக்கும். இப்போ நான் கொடுக்குற நம்பர் இன்னொருத்தங்க கொடுக்க மாட்டாங்க, அவங்களுடைய கெஸ்ஸிங் வேறு மாதிரி இருக்கும், அவங்க எடுக்கிற பேட்டர்ன் வேறு மாதிரி இருக்கும். அதே போல் வந்து இன்னொருத்தங்க கொடுக்குறது வேறு மாதிரி இருக்கும். இருக்கிறது ஒரு பத்து நம்பர், அந்த பத்து நம்பரில் நம்ம ஒரு மூணு நம்பர் உட்கார வைக்க போகிறோம். அந்த மூணு நம்பர் வருதாங்கிறத நம்ம கெஸ்ஸிங்கில் வந்து மூணு பேர் மூணு மாதிரி சொல்லையில் கிட்டத்தட்ட ஒன்பது நம்பர் ஆயிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் தான் ஆகுது. யாரோ ஒருத்தவங்களோட ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட நீங்கள் வீடியோ தான் பார்க்கணுன்ட்டு இல்லை, அவங்க நல்லா கெஸ்ஸிங் கொடுத்தாங்கன்னா அவங்களோடது கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நம்மளை விட நிறைய பேர் நல்ல நல்ல கெஸ்ஸிங் கொடுத்துட்டுருக்குறாங்க. நம்மளோட இது இதுதான், இது இந்த ஒரு இதில் தான் நம்ம எடுக்கிறோம். எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள், அதுதான் என்னுடைய இது. பாருங்கள், ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோஸில் எப்படி வந்து நம்பர்ஸ் வருது, எதன் அடிப்படையில் நம்ம எடுக்கிறதுக்கு என்ன மேட்ச் ஆகுதுங்கிறத பாருங்கள். அப்புறம் நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை யோசிங்க.
எண்பத்தெட்டு நாற்பத்தஞ்சுன்னு சொல்லியிருக்கீங்க. தொண்ணூற்றி மூணு எழுபத்தாறு அறுபத்தெட்டு நாற்பத்தேழு அப்படின்ட்டு இருக்கீங்க. ஓகே நண்பா, ஓகே நண்பா, இவ்வளோ நேரம் லைவை தொடர்ந்தால் பார்த்துட்டு இருந்தவங்க அனைவருக்கும் நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks to all. Okay நண்பா, மீண்டும் நாளை லைவில் சந்திப்போம். Thanks to all. நன்றி, வணக்கம். ஓகே, உங்களுக்கும் நன்றி. பாய்.